Welcome to Tamil Guru Academy YouTube channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது புலமை இலக்கணத்தில் மரபியல்பில் 85வது நூற்பாவிலிருந்து. இதுக்கு முன்னாடி 84 வரைக்கும் போட்ட வீடியோக்கள் இருக்குது, பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதனுடைய தொடர்ச்சி தான். இந்த பகுதியிலிருந்தும் சரி, இதுக்கு முன்னாடி கொடுக்கப்பட்ட வீடியோக்களிலிருந்தும் சரி, ஒரு நூற்பா கொடுத்து ஒரு கேள்விகள் கேட்டாலோ அந்த நூற்பாவின் அடிப்படையில் விளக்கமாக ஒரு கேள்விகள் கேட்டாலோ உங்களால் ஆன்சர் சொல்ல முடியும். ஸோ இந்த வீடியோவை ஒரு தடவை கேட்டு பாருங்கள், உங்களுக்கே புரியும். வாங்க இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம். புலமை இலக்கணத்தில் 85வது நூற்பா பார்க்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்த்தோம் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். ஸோ மரபியல்பில் ஒவ்வொரு புலவர்களை மரபியல்பில் 85வது நூற்பா பார்க்கணும். இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம் அப்படிங்கிறத ஒரு சின்ன ரிவிஷன் பார்த்துடலாம். மரபியல்பில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒவ்வொரு கடவுளும் புலவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் சிவன், உமையம்மை, முருகன், கலைமகள், அப்புறம் தேவர்கள், திருமகள், இவங்களை எல்லாம் என்ன சொல்லுவார் அப்படின்னா புலவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது ஒவ்வொரு புலவர்களையும் பற்றி சொல்லுவாங்க. அதில் பார்க்குற பொழுது இதில் ஃபஸ்ட்டு இதில் ஞான சம்பந்தரை பற்றி சொல்லியிருப்பார். அடுத்தது திருநாவுக்கரசர், அடுத்தது சுந்தரர், மாணிக்க வாசகர், ஆழ்வார்களை பற்றி சொல்லுவார். அடுத்தது ஒவ்வொரு சங்கத்தில் இருந்த புலவர்களை பற்றி சொல்லுவாங்க. அடுத்தது யாரை பற்றி சொல்லுவாங்கன்னா வள்ளுவரை பற்றி சொல்லுவாங்க. அடுத்தது ஔவையாரை பற்றி சொல்லியிருப்பாங்க. இனி அடுத்தது யாரை சொல்கிறாங்க அப்படின்னா இடைக்காடனை பற்றி சொல்லுவாங்க. மதுரையூர் கடவுள் வையைக்கு அப்புறம் போய் வர படித்தான் புலவன் ஒருவனே. அந்த மதுரை ஊரில் இருக்கக்கூடிய கடவுள் எங்கே போய் இருக்கிறதுக்கு ஒரு புலவன் பாடல் பாடியிருக்கான் அப்படின்னா வையைக்கு அப்புறம் போய் அங்கே கடவுள் இருக்கும்படி செய்யும் அளவிற்கு ஒரு புலவன் பாடினான். இப்போ கேள்வி கேட்கலாம், இந்த மதுரை ஊர் கடவுள் வையைக்கு அப்புறம் கடவுள் இருக்க பாடிய புலவன் யார் அப்படின்னா இடைக்காடன். ஸோ அந்த இடைக்காடன் கதை தான் சொல்கிறாங்க. திருவிளையாடற் புராணத்தில் வரக்கூடிய இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலத்தில் வரக்கூடிய கதையை சொல்கிறாங்க. இது ஸ்கூல் புக்லேயே இருக்குது. அடுத்தது நக்கீரரை பற்றி சொல்லக்கூடிய நூற்பா. 999 மாதவர் தன்னோடு மாலா வண்ணம் ஒரு தமிழ் புலவன் உரை பயின்றானே. ஒரு தமிழ் புலவன் உரை பயின்றானே. யாரெல்லாம் மாளாத வண்ணம் இறக்காத வண்ணம் 999 புலவர்கள் எல்லாம் மாளாத வண்ணம் இறக்காத வண்ணம் ஒரு புலவன் பாடினான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல நக்கீரரை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அந்த கற்கிமுகி அப்படிங்கிற ஒரு பூதம் வந்து திருப்பரங்குன்றத்தில் இருக்கும். இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச கதை தான். அப்படி இருக்கிற பொழுது ஒவ்வொரு புலவர்களாக தேடி தேடி வந்து சேமித்து வச்சுட்டு இருக்கும். அப்போ 999 புலவர்கள் அந்த இடத்துல இருப்பாங்க. இன்னும் ஒன்று கிடைச்சா என்ன பண்ணுவோம், எல்லாத்தையும் சாப்பிடலாம் அப்படின்னு அந்த கற்கிமுகி அப்படிங்கிற ஒரு பூதம் வச்சதாக சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒரு கதை. அப்படி வச்சதாக இருக்கிற பொழுது அந்த இடத்துல நக்கீரர் ஆயிரமாவதாக வந்து மாட்டுவார். அப்போ வந்து அங்கே இருக்கக்கூடிய புலவர்கள்லாம் வந்து சொல்லுவாங்க, நாங்கள் எப்படியாவது தப்பிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற போது நீங்கள் வந்து இங்கே மாட்டி உங்களால் நாங்கள் எல்லாம் இறக்க போகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ அந்த இடத்துல தான் நக்கீரர் திருமுருகாற்றுப்படையை பாடுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல நக்கீரரை பற்றி சொல்கிறாங்க. அடுத்தது, வேறு இடத்து ஆறு விலகி ஓடவும் கல் உரு மகிழவும் கவிதை பாடினர் இரு புலவோர் என்று இயம்புனர் பலரே. ஸோ இந்த இடத்துல இரு புலவர், இந்த இரு புலவர் அப்படிங்கிறது இரட்டை புலவரை சொல்கிறாங்க. என்ன பண்ணாங்க அப்படின்னா, வேறு இடத்து ஆறு விலகி ஓடவும், போயிட்டுருக்கக்கூடிய ஒரு ஆறு பம்பை ஆறு என்ன ஆகுது அப்படின்னா, பம்பையாறு போகக்கூடிய வழியை வந்து வழி இவருடைய பாடலுக்கு ஏற்ப என்ன பாடுறார் அப்படின்னா திருவாமத்தூர் கலம்பகம். அந்த பாடல் கேட்டு அது என்னாச்சு அப்படின்னா பம்பையாறு விலகி ஓடுது. தன்னுடைய பாதையிலிருந்து செல்லாமல் வழி மாறி செல்லும்படி அந்த பாடலை பாடியிருக்காங்க. அடுத்தது இன்னொன்று சொல்கிறாங்க, கல் உரு மகிழவும் கவிதை பாடினர். ஒரு கல்லாக இருக்கக்கூடிய குளத்தங்கரையில் இருக்கக்கூடிய ஒரு விநாயகர் கற்சிலையானது இவர்களுடைய பாடல்களை கேட்டு உருகும் வண்ணம் இருந்துச்சு. அப்படி இரண்டு புலவர்கள் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பம்பையாறு வழி மாறி போகும்படி பாடியதும் கல் வந்து என்னாகுது உருகக்கூடிய அளவுக்கு பாடக்கூடியவர்களாக இரு புலவர்கள் இருந்தாங்க அப்படிங்கிறது இயம்புனர் பலரே, அதை சொல்லுவாங்க பலரே அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது, அம்பிகை அடிசில் ஆக்கி இட ஒரு தண்டமிழ் கவிஞன் சாற்றினன் துதியே. இந்த இடத்துல தண்டமிழ் கவிஞன் அப்படிங்கிறது யாரை குறிக்குது அப்படின்னா கவிராஜ பண்டிதரை குறிக்குது. கவிராஜ பண்டிதரை குறிக்குது. இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இவர் காசிக்கு போயிட்டு வர வரைக்கும் அந்த உமாதேவியார் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னுடைய மகள் உருவத்தில் வந்து நீங்கள் எனக்கு உணவு சமைத்து தரும்படி கேட்குறாங்க. சாட்சினன் துதியே அப்படின்னு அவர் கேட்குறாரு. அம்பிகை அடிசில் ஆக்கி இட ஒரு, எனக்கு ஆக்கி தருமாறு சாற்றினன் துதியே அப்படின்னு அவர் அந்த இடத்துல துதி அனுப்பி பாடுறாரு, துதிப்பணுவலை பாடுறாரு. இதுதான் இந்த இடத்துல சொல்கிறாங்க. கவிராஜ பண்டிதர் உமாதேவியரை தன்னுடைய மகள் உருவத்தோடு வந்து உடன் வந்து உணவு சமைத்து தரும்படி கேட்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல தண்டமிழ் கவிஞன் அப்படின்னு சொல்கிறது கவிராஜ பண்டிதர். இப்போ இது வரைக்கும் யாரை பார்த்துருக்கோம்? கவிராஜ பண்டிதரை பார்த்துருக்கோம். அடுத்தது இரட்டை புலவர்களை சொல்கிறாங்க.
அடுத்தது நக்கீரரை பற்றி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது அதுக்கு முன்னாடி இடைக்காடனை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இது வரைக்கும் பார்த்துருக்கோம். அடுத்தது மலைமகள் வசம் அற மயிலுடன் அயில்வேல் கருதிய வயின்வர கவிதை கூறினன் ஒரு புலவோன் என்று உரைக்கும் உலகே. அருணகிரிநாதரினுடைய சிறப்பை கூறும் வகையில் தான் இந்த கருத்தை சொல்கிறாங்க. அந்த அருணகிரிநாதர் செய்யக்கூடிய செயல்கள் அந்த வரலாறுல பார்க்குற பொழுது அவருடைய செயல்களை பார்த்து அங்கே இருக்கக்கூடிய அந்த அரசரானவர் பிரபுட தேவராயர். அந்த அரசர் பேர் பிரபுட தேவராயர். அவருக்கு வந்து அமைச்சராக இருக்கக்கூடியவன் யாருன்னா சம்பந்தாண்டான். இப்போது அந்த பிரபுட தேவராயன் வந்து அருணகிரிநாதர் நல்லா அருள் செய்கிறாங்க, நல்லா சிறப்பு செய்கிறாங்க, அற்புதங்கள் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் மீது மிகுந்த நம்பிக்கை வச்சுருப்பாங்க. அதை தான் எல்லாத்துக்குமே ஒருத்தர் மேலே போச்சுன்னா இன்னொருத்தங்களுக்கு ஒரு கோபம் வருமே, என்னை பார்க்காம அவங்கள பார்க்குறானே அப்படின்னு சொல்லி கோபம் வர்ற பொழுது, சரி நீ வந்து முருகன் மீது பக்தியாக இருந்தால் முருகனை இந்த இடத்துல இந்த அன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு நாள் சொல்லி இந்த அன்னைக்கு வர சொல்லணும் அப்படின்னு சொல்லுவாங்க. யார் அப்படின்னா சம்பந்தாண்டான் வந்து அருணகிரிநாதர் கிட்ட சொல்லுவார். அப்போ என்ன சொல்லுவார், சரி நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அந்த அன்னைக்கு நைட்டு சம்பந்தாண்டான் வந்து ஒரு வேள்வி செஞ்சு அந்த இடத்துல பார்வதி கிட்ட ஒரு வரம் வாங்குவார். என்ன அப்படின்னா, நாளைக்கு வந்து அருணகிரிநாதர் பாட்டு பாடுவார், அப்போ வந்து முருகன் வரணும்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த இடத்துல முருகன் வரக்கூடாது, அதுக்கு நீங்கள் பண்ணணும், வராமல் நீங்கள் தான் காப்பாற்றணும், என்னை காப்பாற்றணும், அப்போ முருகனை வராமல் நீங்கள் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி இவர் வரம் கேட்க அந்த இடத்துல பார்வதி அம்மா என்ன பண்ணுவாங்க, சரி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த நாள் எல்லாரும் வந்து கூடுறாங்க. எல்லாரும் கூடி இருக்கிற பொழுது இவரும் பாட ஆரம்பிப்பார். பல பாடல்கள் பாடுவார். ஆனால் வந்து அந்த இடத்துல முருகன் வரமாட்டார். ஸோ அப்போ அவருக்கு வந்து அந்த நிலையை உணர்த்துவாங்க. இந்த இடத்துல பார்வதி அம்மை வந்து முருகனை இருக்க மடியில் வச்சு பிடிச்சிருக்கிற மாதிரி அவருக்கு அந்த இடத்துல தெரியும். அப்போ தெரிகிற பொழுது அப்போ அருணகிரிநாதர் வந்து ஒரு பாட்டு பாடுவார். அதல சேடனாராட அப்படின்னு ஒரு திருப்புகழ் இருக்கக்கூடிய அந்த பாடலை பாடுற பொழுது அந்த இடத்துல பார்வதி அம்மை என்ன பண்ணுவாங்க, தன்னை மறந்து அந்த பாடலில் இருக்கிற பொழுது அந்த கை விலகிடு, அந்த இறுக்கம் விலகிற போது என்னாகும் அப்படின்னா முருகன் அந்த இடத்துல வந்துருவார். இதுதான் வந்து அதனுடைய கதையில இருக்கும். அந்த இடத்துல தான் சொல்கிறாங்க, மலைமகள் வசமர மயிலுடன் அயில்வேல் கருதிய வயன் வர கவிதை கூறினன். அங்கிருந்து வெளியில வர அளவுக்கு ஒரு கவிதை கூறியிருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த புலவன் யார் அப்படின்னா அருணகிரிநாதர். அடுத்தது செழியன் மனையொடு சிவிகை தாங்கவும் கழகை பலகை கண்டு மறையவும் சிலைத்தலை அசையவும் செப்பும் புலமை பொய்யாமொழியினது என்னும் புவியே. ஸோ இந்த இடத்துல யாரை சொல்கிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. பொய்யாமொழி புலவரை பற்றி தான் சொல்கிறாங்க. அவர் என்னென்ன செஞ்சார் அப்படின்னு பார்த்தா, செழியன் மனையோடு சிவிகை தாங்கவும். செழியன் அப்படிங்கிறது பாண்டிய அரசன், பாண்டிய அரசனுக்குண்டான ஒரு பெயர்களில் ஒன்று செழியன். அவன் என்ன பண்ணுறான்? மனையோடு சிவிகை தாங்கவும், தன்னுடைய மனைவியோடு அந்த பொய்யாமொழி புலவரை சுமக்க செய்கிறார். பல்லக்க தூக்க வைக்கக்கூடிய அவனுடைய கவித்திறன் அப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த செயலை செஞ்சுருக்காங்க, சிவிகை தாங்கவும். அடுத்தது கழக பலகை கண்டும் அமையவும். ரொம்ப நாள் வந்து பொற்றாமையில் ஒரு குளத்தில் இருக்கக்கூடிய அந்த பொற்றாமரையில் இருக்கக்கூடிய அந்த சந்த பலகையானது வெளிப்படாமையே இருக்கும். ஆனால் இவருடைய பாடல் கேட்டு வந்து மீண்டும் மறைதலுக்குண்டான நிகழ்வு ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. யாருடைய பாடல் கேட்டு? பொய்யாமொழி புலவனுடைய பாடலை கேட்டு. அடுத்தது முக்கியமானது என்ன சொல்கிறாங்க? சிலை தலை அசையவும் செப்பும் புலமை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இவருடைய பாடலை கேட்டு அந்த சங்கத்தில் இருக்கக்கூடிய கற்சிலைகளானது என்ன ஆகுது அப்படின்னா, இவரும் தம்மோடு இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் அப்படின்னு சொல்லி அவருக்கு தலை அசைக்குதாம். ஸோ அத்தகைய அளவுக்கு இருக்கக்கூடியவர் இந்த பொய்யாமொழி புலவர். ஸோ இந்த பொய்யாமொழி புலவரை பற்றி சொல்கிற போது மூணு சொல்கிறாங்க. பாண்டியன் தன்னுடைய மனைவியோடு பொய்யாமொழி புலவரை பல்லக்கில் தூக்கிட்டு போகிறதும், அடுத்தது பொற்றாமரையில் தோன்றாது இருந்த அந்த பழைய சங்கப்பலகையானது வெளிப்பட்டு வந்ததும் அப்படிங்கிறதும் அந்த இடத்துல சொல்கிறாங்க. அடுத்தது அந்த சிலைகள் வந்து தலையசைச்சு செப்புது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இதெல்லாம் யாருடைய பாடல்கள் மூலமாக நடந்தது அப்படின்னா பொய்யாமொழி புலவர் பாடலின் மூலமாக நடந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது செவ்வேர் குருபரன் செம்பொற் பதக்கம் தருமாறு ஒருவன் சாற்றினன் தமிழே. ஒரு ஒரு செவ்வேர் குருபரன் அப்படிங்கிறது முருகன். அந்த முருகன் கிட்ட அவனினுடைய செம்பொற் பதக்கம், அவனுடைய பதக்கத்தையே நீங்கள் தாங்க அப்படின்னு ஒரு புலவன் பாடியிருக்கான். யார் பாடியிருக்காங்க அப்படிங்கிறத நம்மளுக்கு கேள்வியாக வரக்கூடிய ஒன்றாக இருக்குன்னா பகழிக்கூத்தர் தான் அந்த இடத்துல பாடியிருக்காரு. இது திருச்செந்தூர் பிள்ளை தமிழ் பாடிய போது கேட்டதாக சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா செவ்வேர் குருபரன் செம்பொற்பதக்கம் தருமாறு ஒருவன் சாற்றினான். இந்த திருச்செந்தூர் முருகன் கிட்ட அவர் அணிஞ்சிருந்த அந்த பொற்பதக்கத்தை பரிசலாக, அந்த பாடல் பாடியதுக்கு பரிசலாக தருமாறு கேட்டதாக சொல்லுவாங்க. இதில் திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழில் யார் பாடியிருக்காங்க அப்படின்னா பகழிக்கூத்தர். அடுத்தது வம்பன் ஒருவன் ஊர் மண்மலை அதனால் அழிய ஓர் புலவன் அறைந்தான் தமிழே. இந்த இடத்துல காளமேக புலவரை பற்றி சொல்கிறாங்க. அவர் வந்து யமகண்டம் பாடி ஜெயிச்சிருவார். அப்படி பாடியும் கூட என்ன பண்ணுவார், அந்த திருமலை ராயன் வந்து அவரை வந்து கேலி செய்யும் வகையில் ஒரு அலட்சியப்படுத்தும் வகையில் இருப்பார். அப்போ தான் அவர் வந்து மண் மாறி பொய்க, மண்மழை வெய்க, மண்மழை வரணும் அப்படின்னு சொல்லி மண் மாறி பொய்க அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு பாடுவார். அந்த பாட்டு கூட கோளர் இருக்கு மூர்கோல் கரவு கற்ற ஊர் காளைகளாய் நின்று கதறும் ஊர் நாளையே விண்மாரியற்று வெளுத்து மிக கருத்து மண்மாரி பொய்க மண்மாரி பெய்க அப்படின்னு சொல்லுவார். ஸோ அந்த பாட்டில் தான் சொல்கிறாங்க அப்படிப்பட்ட புலவனும் இருக்காங்க அப்படின்னு இந்த இடத்துல காளமேக புலவரை சொல்கிறாங்க. வம்பன் ஒருவன் ஊர், வம்பன் ஒருவன் வம்பு பேசக்கூடிய ஒருவனுடைய ஊர் மண்மழை அதனால் அழிய ஓர் புலவன் அறைந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல பாடினார் அப்படிங்கிறது காளமேக புலவரை பற்றி சொல்கிறாங்க. அடுத்தது சிவபிரகாசரை பற்றி சொல்லுவாங்க. மாங்கனி நிமித்தம் மடி பிடித்து இழுத்தோன் சாம்படி ஒருத்தன் தமிழ் படித்தானே. மாங்கனி அவருக்கு கையில் கிடைக்கும், வர்ற வழியில் அந்த இடத்துல மாம்பழத்தை கையில் எடுத்திருப்பார். ஆனால் அந்த எடுத்த பாவத்துக்கு அவர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, மாம்பழத்தை வந்து தோட்டத்துக்குள்ளே புகுந்து அந்த மாம்பழத்தை திருடியதாக அந்த இடத்துல அந்த சிவபிரகாசரை பற்றி சொல்லுவாங்க. அப்படி சொல்கிற போது அவருடைய இடுப்பில் கட்டியிருக்கக்கூடிய அந்த ஆடையை என்ன பண்ணுவான், அந்த இடத்துல அவன் இழுத்துருவான். அப்போ வந்து அந்த பாடல் ஒரு பாட்டு பாடுவார். அந்த பாடலில் வந்து அடுத்து வரும் தொண்டனுக்கு அப்படின்னு ஒரு பாடல் பாடுறபோது அப்போ வந்து அவனை சொல்லுவாங்க, நீ புரட்டாசி மாதத்தில் இறக்க கடவன் அப்படின்னு அந்த சிவபிரகாசர் ஒரு வெண்பாவில் சபித்த மாதிரி சொல்லுவார். என்ன அப்படின்னா, புரட்டாசி மாதத்தில் நீ இறக்க கடவன் அப்படின்னு சிவபிரகாசர் அந்த பாடலில் பாடுற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதுதான் என்னது, சாம்படி ஒருத்தன் தமிழ் படித்தானே அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வெள்ளியால் சமைத்த விலங்கு முறிப்பட தெல்லிய பணுவல் செப்பினன் ஒருவனே. இந்த இடத்துல யாரை சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு வைணவர், திருச்செந்தூர் பதிற்றுப்பந்தாதியை பாடிய ஒரு வைணவரை பற்றி சொல்கிறதா சொல்கிறாங்க. வடைமலையப்ப மன்னனால் இடம்பெற்ற ஒரு வெள்ளி கைவிலங்கானது தரித்து போகும் அளவுக்கு ஒரு பாட்டு பாடுறாங்க. அதுதான் திருச்செந்தூர் பதிற்று தந்தாதி. அதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சிறை விட தந்தாதி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாட்டை பாடியவர் வந்து தென்குருகை ஊரை சேர்ந்த ஒரு வைணவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட அந்த புலவர் பற்றி சொல்கிறாங்க. இதில் யாரை சொல்கிறாங்க அப்படின்னா அந்த வைணவ புலவரை பற்றி சொல்கிறாங்க. வெள்ளியால் சமைத்த விலங்கு, வெள்ளியால் செய்யப்பட்ட ஒரு விலங்கானது முறியும் அளவுக்கு ஒரு பாடல் பாடியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது சூரன் ஊர் நடுங்கும் தூது உடை ஒருவனை சேரன் ஊர்க்கு அனுப்பி செம்பொன் பெற்று களி கூர்ந்தனன் ஒரு கவி புலவனே அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல ஒரு முருகனையே வந்து தூதாக ஒரு புலவன் அனுப்பியிருக்கார். யார் அப்படின்னா கந்தசாமி அப்படிங்கிற ஒரு புலவர். இவர் எப்படி அனுப்புகிறாரு அப்படின்னா, கனவுல அவருக்கு பொருள் வேணும். அந்த பொருள் வந்து அவர் டைரெக்டாக கேட்காம முருகனை வந்து அந்த சேர மன்னனினுடைய கனவுல போய் தனக்கு பொருள் கொடுக்கும்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் தான் சொல்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல அந்த ஊரை பற்றி சொல்கிற போது சூரன் ஊர் நடுங்கும், சூரபத்மனாகிய தலைநகரமாக இருக்கக்கூடிய அந்த வீர மகேந்திர பட்டணம் எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படின்னா நடுங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது இது வரைக்கும் ஒரு 95 நூற்பா வரைக்கும் பார்த்துருக்கோம். என்னென்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, இப்போ கடைசியாக பார்த்தது அந்த கந்தசாமி புலவர் பற்றி பார்த்தது, முருகனையே தூதாக அனுப்பினதை பார்த்தோம். அடுத்தது வெள்ளியார் சமைத்து விலங்கு முறிபட தெல்லிய பணுவர் செப்பின் ஒருவனை வைணவரை பார்த்தோம். அந்த அது என்னது, அந்த விலங்கே முறிப்பட்டு விழுகிற அளவுக்கு பாடல் பாடிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மாங்கனி நிமித்த சிவபிரகாசரை பற்றி பார்த்தோம். வம்பன் ஒருவனோர் மண்மலை காளமேக புலவரை பற்றி பார்த்தோம். செவ்வேற் குருபரன் இதில் வந்து பகழி கூத்தரை பற்றி பார்த்தோம். செழியன் மனையோடு சிவிகை பொய்யாமொழி புலவரை பற்றி பார்த்தோம். மலைமகள் வசமர மயிலுடன் இது அருணகிரிநாதரை பற்றி பார்த்தோம். அம்பிகை அடிசில் கவிராஜ பண்டிதரை பற்றி பார்த்தோம். இதுக்கு மேலே வேறிடத்தாறு விலகி ஓடவும் அந்த இரட்டை புலவர்களை பற்றி பார்த்தோம். 900 அந்த நக்கீரரை பற்றி பார்த்தோம். மதுரையூர் கடவன் வையைக்கு அப்புறம் போய் வர படித்தான் அந்த இடைக்காடனை பற்றி பார்த்தோம். ஆனால் அதுக்கு முன்னாடி ஔவையாரை பற்றி பார்த்துருக்கோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.